சளி இருமல் இருக்கும்போதும் சோனு மழை பெய்யும் போதும் நல்லா காரசாரமாக ஏதாவது சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த ஆட்டு நெஞ்செலும்பு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? அடுப்பில் கடாய் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி முக்கு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின 40 சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கின 10 பூண்டு பல், பொடியாக நறுக்கின 4 தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கி வந்த பிறகு ஆட்டு நெஞ்செலும்பு குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா 5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டு நெஞ்செலும்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கி வந்த பிறகு 10 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். வதங்கி வந்த பிறகு ஆட்டு நெஞ்செலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வேக விடலாம். வெந்து எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த தேங்காய், சோம்பு விழுது, கருவேப்பிலை, மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொதி வந்த பிறகு இறக்கி சூடாக பரிமாறி பாருங்கள். ஆட்டு நெஞ்செலும்பு குழம்பு தொண்டைக்கு இதமாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.